கோபம் வந்தா என்ன பண்ணணும்? 4 அடி அடிக்கணும், இல்லை ஏதாவது தண்டனை கொடுக்கணும். ஆனா நம்ம ஆண்டவர் முகத்தை மறைச்சுக்கிறாராம். கோபத்தினால் முகத்தை மறைத்துக் கொள்கிறார். வேற தண்டனையே வேணாம். கர்த்தர் ஒரு மனிதனுக்கு தன் முகத்தை மறைத்துக் கொண்டால், கர்த்தர் தன்னுடைய முகத்தை, தன்னை, தன் கிருபையை ஒரு மனிதனுக்கு மறைத்துக் கொண்டால் அதை விட பெரிய தண்டனை இந்த உலகத்துல எதுவுமே இல்லை. சில நேரத்துல கர்த்தர் தண்டிக்கணும்னு அவசியம் இல்லை. கர்த்தர் இப்ப தண்டிக்கிற காலத்துல இல்லை. தண்டிக்கணும்னா கர்த்தர் தண்டிச்சிருக்கிறோம் அப்படின்னா இன்னைக்கு யாருமே நம்ம உயிரோடு இருந்திருக்க மாட்டோம். கர்த்தர் தண்டிக்கிற காலத்துல, நம்மை பனிஷ் பண்ற காலத்துல இப்ப இல்ல. ஆனா கர்த்தர் கோபத்தினால தன்னை மறைத்துக் கொள்கிறாராம். சில நேரத்துல கர்த்தர் உங்களுக்கு எனக்கும் தன்னை மறைத்துக் கொள்வதனாலே நாம துக்கத்துல மூழ்கி போகிறோம், வேதனையில மூழ்கி போகிறோம், சமாதானம் இல்லாமல் இருக்கிறோம். இன்னைக்கு நாம நினைக்கிறோம், உலக பிரகாரமான ஆசீர்வாதங்கள் நமக்கு கிடைச்சிட்டா கர்த்தர் நம்ம பக்கம் நின்னு இருக்கிறாருன்னு நினைக்கிறோம். பணம் கிடைச்சிட்டா, வேலை கிடைச்சிட்டா, கல்யாணம் ஆயிட்டா நான் நல்லவன் நினைச்சுக்கிறேன், நான் நல்லவன் நினைச்சுக்கிறோம். இல்லை தேவச்சனமே, கர்த்தர் கிருபையாய் அதெல்லாம் பிச்சையா நமக்கு போடுறாரு. ஆனால் நாம துக்கத்துல மூழ்க போகிறோம் என்பது, நாம துக்கத்தில மூழ்கி கொண்டிருக்கிறோம் என்பதை நாம உணராம இருக்கிறோம். இன்னைக்கு மூழ்குவதற்குள்ள எழுந்திருப்பதற்கு நம்மை ஒப்பு கொடுத்தால், கர்த்தர் தம்முடைய முகத்தை நமக்கு காண்பித்தால், நாம துக்கத்திலே மூழ்காமல் எழுந்திருப்பதற்கு கர்த்தர் கிருபை தருவார்.